இங்க அதெல்லாம் கொடுக்கக்கூடாது.
சார்.
நம்ம கிராண்டு இல்ல, கிராண்டு பாக்கெட் போடுறப்ப என்ன சொன்னோம்?
இல்லை, அது
மாடு விருப்பப்பட்டு தின்றக்கூடாது, நேரா பிரிக்காதீங்கன்னு சொன்னோம்ல.
இல்லை சார், நேற்று டீ கட்சியில் போய் உட்காந்துங்க சார். அந்த மாடு பார்த்து தின்னுட்டே போகுது சார்.
அதுக்கு ரொம்ப பிளாஸ்டிக் தேடிட்டீங்க, பழகி போச்சு.
ஆமாம் சார், எப்படி பெரியமாட்டு போகுது அது?
இங்க பெரியமான வராது, உள்ள போய் மாட்டிக்கிட்டு இம்சை பண்ணிடும். இல்ல வெளியில வந்துட்டா பரவாயில்ல, சம்டைம்ஸ் வெளியில உள்ள இந்த குடல்ல சிக்கிச்சுன்னா
அப்புறம் வெளியில போகுது மாடு.
இங்கதான் நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம் அடிக்கடி. இல்ல
ம்,
உள்ள வெறும் பிளாஸ்டிக் தங்கி இருக்காது. வந்து
அதான் மெயினுங்க.
திருச்சி காந்தி மார்க்கெட்ல, இந்த காந்தி மார்க்கெட் தான் பேரு. ஆடுக எதுவுமே வேஸ்ட் கழிவு காய்கறி போட்டு புதுசா வந்தவங்க எல்லாரும் கொண்டு போட்டு.
யாராவது கையெழுத்து போடாம வச்சுக்கோங்க, கையெழுத்து போட்டு.
விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுல இன்னைக்கு அவர் சொன்ன பயிர்கள், கொடி வகை பயிர்கள் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். நிறைய அதுல வந்து அனுகூலங்கள் இருக்கு, ஒரு சில பிரச்சனைகளும் இருக்குது. அனுகூலங்கள்னு பாத்தீங்கன்னா நம்ம கொடி வகை பயிர்களை எப்போ வேணாலும் பயிர் செய்யலாம். அது பெரிய பட்டம் அப்படிலாம் கிடையாது. மற்ற பயிர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடி பட்டம் போடுங்க, புரட்டாசி பட்டம் போடுங்க, தை பட்டம் போடுங்க, மாசி பட்டம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி. பருத்தியா மாசி பட்டம் போடுங்க, உளுந்தா ஆடி பட்டம் போடுங்க, இல்லாட்டி வராது, பூ பூக்காது, துவரையா ஆடி பட்டம்லாம் போடணும், காய் வைக்காத மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா நம்முடைய கொடி வகை பயிர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் அது வந்து வரக்கூடிய தன்மை. முக்கியமா பாகல், பீர்க்கன், புடலை இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வந்து எந்த டயத்துல வேணாலும் வரக்கூடிய ஒரு தன்மை வருது. ரெண்டு டைப்பாகவும் பண்றாங்க. ஒண்ணு பாத்தீங்கன்னா பந்தல் போட்டு பண்றாங்க, இன்னொன்னு தரையவும் தரவழியாகவும் பண்றாங்க. அநேகமா அந்த திண்டுக்கல் பகுதி எல்லாமே வந்து பந்தல் போட்டு நம்ம பாவக்காய் ஆகட்டும், இல்லை வந்து பாகல் ஆகட்டும், எல்லாமே நம்ம வந்து பந்தல் போட்டு பண்ணக்கூடிய ஒரு வகை காய்கறி பயிர்கள் தான். இந்த கொடி வகை பயிர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய நன்மைகள் இருக்கு. பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த வாரச்சம்பளம்னு சொல்லுவாங்க. வார வாரம் நமக்கு வந்து ஒரு காய் எடுக்க, ஒரு 2-3 நாளைக்கு ஒரு டைம் நம்ம காய் எடுக்க ஒரு பாதிப்பு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நூற்புழு வராமல் இருக்கிறதுக்கு முதல்ல நல்லா நிறைய வேப்ப புண்ணாக்கு இது மாதிரி அட்லீஸ்ட் கொஞ்சம் குருணையாவது நம்ம அடியில போட்டு குழிக்குள்ள போட்டு நம்ம வந்து இதாகும். இன்னொன்று வந்து செண்டி போடலாம். இப்போ வந்து ஒரு பந்தலுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா செண்டி நமக்கு பூ வருது வரல, செண்டி வந்து சும்மா அந்த ஒரு வேறு காட்டு நம்ம போட்டீங்கன்னா அந்த செண்டி வேர்ல இருந்து வரக்கூடிய ஒரு கெமிக்கல் நூற்புழு கொன்றதுங்கிற மாதிரி விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்க. அது மாதிரி நமக்கு அந்த அடிப்படை நூற்புழு வராம இருக்கும் நமக்கு இந்த கொடி வகை. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா வந்து உங்களுக்கு பாகல் பீக்கண்டையில கொடி மேலே ஏற ஏற அப்படியே கருகி கீழே கொட்டிடும். இதுக்கு 100க்கு 100% வந்து சாறு உறிஞ்சி கொட்டி தான் சார் காரணம். 100% இது இந்த டயத்துல பயங்கர பிரச்சனை இது. இப்போ நம்ம சித்திரை வைகாசியில போட்டீங்கன்னாக்கா இந்த டயத்துல பாத்தீங்கன்னாக்கா கொடி மேலே ஏறும், அப்படியே முறுக்கிக்கிட்டு கருகிடும். இதுக்கு வந்து இலை பேன் தான் முக்கிய காரணம் தான். நம்ம என்ன பண்ணாக்கா ஆரம்பத்துல இப்போ நீங்க ஒரு புளிக்கு ஒரு 3 தடவை ஊனிங்கன்னா ஊனிட்டு கொடியை மேலே ஏற்றி விடும்போதே ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வேப்பனை அடிச்சு விட்டுருங்க. வேப்பனை அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் ரோகாரு, அதுக்கப்புறம் அசிட்டேட்டு, அதுக்கப்புறம் காட்டுக்காரு, இப்படி நம்ம வந்து தொடர்ச்சியா அந்த வந்து ஒரு கசப்பு மருந்துகளையோ விஷ மருந்து தொடர்ச்சியா பயன்படுத்தும் போது அந்த இலை பேனு இதெல்லாம் நமக்கு வெள்ளை கொத்து இதெல்லாம் வராம நம்ம அதே மாதிரி நம்ம வந்ததுக்கு அப்புறம் பண்ண அந்த அடிக்காமல் நோய் சொன்னேன்ல, இலையில புள்ளி புள்ளியா விழுந்து நம்ம அது வராம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், புளியிலேயே அந்த ட்ரைகோடர்மா சூடோமோனஸ்லாம் சொல்றோம். ட்ரைகோடர்மா, சூடோமோனஸ், வேமு இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், புளியிலே முதல்ல போட்டுறணும். முதல்ல போட்டீங்கன்னா அந்த எப்படி சின்ன குழந்தைக்கு நம்ம தடுப்பூசி போட்டோம்னா பின்னாடி நோய் வர்றது இல்லையா, நோய் வராம இருக்கு இல்லையா. பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தோன்னு 10 நாள்ல ஒரு ஊசி, 15 நாள்ல ஒரு ஊசி, 3 மாசத்துல ஒரு ஊசி வருதோ இல்லையோ ஊசி என்ன பண்ணிடுவாங்க, போட்டுருவாங்க. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த கொடிவகை பயிர்கள் வச்சோம்னா பூச்சி வருது வரல நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதுக்குண்டான அந்த தடுப்பு முறைகளை வந்ததுக்கு அப்புறம் கட்டுப்படுத்தும் முறைகள் பண்றதை விட தடுப்பு முறைகளை நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா பண்ணிடணும். ட்ரைகோடர்மா சூடோமோனஸ்லாம் போட்டு பண்ணிடணும். இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அரிச்சாமல் நோய் வராது. வந்துருச்சு அப்படின்னா நீங்க வந்து கிராம வள மையத்துக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இப்போ கூட மருந்தெல்லாம் இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா அந்த ரிடோமில் கோல்டுங்கிற மருந்து இருக்கு, இல்ல அமிஸ்டர்ங்கிற மருந்து இருக்கு, மிரடர்ங்கிற மருந்து இருக்கு. இதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிரும். அப்புறம் மெயின் நமக்கு பிரச்சனை வருது அந்த குளவி தான். அது வந்து பழையின்னு சொல்றாங்க, பழைய ஃப்ரூட் ஃப்ளைங்கிறாங்க. நம்ம லோக்கல்ல விவசாயிகள் அதை குளவி.